ஸ்பீக்கர் ஆன் பண்ணுங்க.
ஸ்பீக்கர் இங்க இது பண்ண.
குறிக்கிறது. அறிவுதார், சித்தர், ஆச்சாரியார், உபாத்தியாயர், சர்வசாதுக்கள் ஆகிய ஐவரும் பஞ்ச பரமேஷ்டிகள்.
ஓகே.
ஐந்து வர்க்கங்கள்: கொல்லாமை, பொய்யாமை, பிரம்மச்சரியம் மிகு பொருள் வேகாமை, திருடாமை, பிரம்மச்சரியம் மிகு பொருள் வேகாமை. கொடையின் அளவு மூணு ரெண்டு அந்த வேலாகிய வேண்டும்.
ஆ இல்ல, இனிமேல் தான்.
சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம் ஆகிய நாலும் சம அளவாகவும் நடுவில் உள்ள வெள்ளை இரண்டு மடங்காக வேண்டும்.
ஆ சைடா வச்சுக்கோங்க. பையன் உங்களுக்கு தெரியும், சைடா வச்சு.
நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன். கொடுங்க.
ஸ்வஸ்திகம் ஸ்வஸ்திகம்.
ஸ்வஸ்திகம் ஆ- கொடியின் நடுவில் வெள்ளை பகுதியில் அமைய வேண்டும். சஸ்திகம், ஆரோக்கியம், குங்குமப்பூ நிறத்தில் அமைய வேண்டும். சிவப்பு சித்தரையும் மஞ்சள் ஆச்சாரியாரையும் வெள்ளை அருகரையும் பச்சை உபச்சாரியாரையும் நீலம் சாதுக்களும் குறிக்கிறது. நன்றி. ஜெய் ஜினேந்திரா.
பஞ்சவர்ண கொடி என்ன என்ன குறிக்கிறது, எதை எதை பத்தி சொல்லுது அப்படிங்கறதெல்லாம் சொல்லிட்டாங்க. அவர் வந்து லோகேஷ் எங்களோட சிட்டு குட்டி இரு உறுப்பினர். அவரு கண்டினியூஸா பண்றாங்க, எந்த ப்ரோக்ராமே விட மாட்டாங்க. ஏதாவது நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே வந்துருவான் அவன். அடுத்ததாக
World Jain Flag Day is celebrated on twenty-second March every year. நன்றி. ஜெய் ஜினேந்திரா.
அடுத்த குட்டி உறுப்பினர் பஞ்சமந்திரம் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. பஞ்சமந்திரத்தோட விளக்கம் என்ன அப்படின்னு சொல்றாரு.
சம்யக் தர்சனம். ஜெய் ஜினேந்திரா. அரகத்திற்கு வணக்கம், சித்தருக்கு வணக்கம், ஆச்சாரியாருக்கு வணக்கம், உபச்சாரியாருக்கு வணக்கம், அனைத்து சாதுக்களுக்கும் வணக்கம். இந்த பஞ்சநமஸ்கார மந்திரம் எல்லா பாவங்களையும் போக்கக்கூடியது. மங்களங்களுக்கெல்லாம் முதன்மையானது. ஆசை, வெகுளி, மயக்கம் போன்றவற்றை நீக்கி நல்ஞானத்தை அளிக்கக்கூடியது. அருக சித்தர், ஆச்சாரியார், உபச்சாரியார், அனைத்து சாகு அனைத்து சாகுக்கள், ஐந்து பரமேட்டிகள், ஐந்து பரமேசிகளாக போற்றப்படுகின்றன. இவர் இவர்கள் வகுத்து தந்த நன்மையை பின்பற்றி நடக்கும் ஒரு ஜீவன் என்றும் ஐயார் தனிந்த நிலை மோட்சத்தை அடையும். நன்றி, வணக்கம்.
பஞ்சமந்திரம் சொன்னாலே நம்ம மோட்சம் நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அடுத்ததாக ஒரு பாடல்.
அனைவருக்கும் சமய தரிசனம். என் பெயர் சுபிக்ஷா. நான் சமண நண்பனே பாட்டு பாட போகிறேன். சமண நண்பனே சற்று நில்லடா, சமண பாதையை பற்றி செல்லடா, சமண சொந்தமே சாற்று மரத்தினை சார்ந்து நின்று நீ வாழ்ந்து காட்டடா, சமண நெறி புகழ் பாரில் பரவிட, சமண பந்தத்தை போற்றி வாழடா, சமண சொந்தமும் சமண பந்தமும் நீ நினைத்திடும் சொந்த பந்தமோ உனது உறவுகள் சொந்த பந்தங்கள் சுயநலத்தினால் சேர்ந்த சேர்வைகள் சேர்ந்த யாவையும் பிரித்தல் திண்டமே, சேர்க்கையால் சுமை கூடி செல்லுமே, கொஞ்சம் உறவுகள் வாழ்க்கை துணைகளா கெஞ்சி நிற்கும் உன் நிலையை கண்டதும் கொஞ்சமும் உன்னுடன் வராமலே வஞ்சமோடுனை விட்டு செல்லுமே. சற்று குறைவிலா சுற்றம் சூழ்ந்திட முற்றும் உணர்ந்தவன் நாதன் தாழ்பணி, நன்மை வேண்டினின் நல்லதை நினை, அல்லல் வேண்டினின் அதையே நினை. சமண மலைகளோ சமண சொந்தமாம், சமண நெறிகளோ உனது பந்தமாம், பற்று விட்டவன் பகர்ந்து சென்றதை பற்று விட்டிட பரவி ஏற்றுவாய், புறப்பொருள் உனது அல்ல வாதலில் அதை நினைப்பதால் நிம்மதி கெடும், உன்னை அறிவதால் உயர்ந்து செல்லுவாய், உன்னதம் பிற உயிரை ஓம்புவாய், இன்னும் உனது சொந்த பந்தங்கள் யாதென நீ உணரவில்லையோ விரைவில் உணர்ந்திடும் காலம் கணித்திட வான்மனை தோழ வழி பிறக்குமே. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இந்த ஊரை சேர்ந்தவங்க ஏதோ சொல்லணும் வந்திருக்காங்க, ஒரு நிமிஷம். இதற்கு அடுத்ததாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் வில்லுப்பாட்டு.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பெயர் சி பூஜா. பஞ்சமந்திரம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஐயானம், நமோ ஓசாயானம், நமோ லோய சவசாகுணம், ஏசோ பஞ்ச நமோ காரோ சவ்வ பாவ பனாசனம் மங்களானந்த சப்பேசிம் பரமம் பவயி மங்களம் நிகழ்கால தீர்த்தங்கர ரிஷப அஜித சம்பவ அபிநந்தன சுமதி பத்மபிரப சுபாஷ சந்திரபிரப புஷ்பதந்த சீதள பிரேயந்த வாசுபுஜ விமல ஆனந்த தர்ம சாந்த குந்து அற மல்லி முனிசூர்வத நமி நேமி பாரிச ஸ்ரீ வர்தமான தீர்த்தங்கர நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. திருக்குறள் ஒழுக்கமுடைமை. நன்றி.
அப்புறம் சொல்லுங்க. என்ன சொல்ல? அடுத்ததாக பன்னிரு சிந்தனைகள் பற்றி சொல்றாங்க, என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு.
அனைவருக்கும் தமிழ் தரிசனம். பனிரெண்டு சிந்தனைகள். அனுப்பிரஷ்ட பாவனை. தத்துவங்களை மீண்டும் மீண்டும் சிந்தனை செய்வது அனுப்பிரஷ்ட பாவனை. அனித்திய பாவனை. இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருள் இணையானது இல்லை. அனித்திய பாவனை. அசர பாவனை. இந்த உலகத்தில் பிறப்பு தர்மத்தை தவிர வேறு எதுவும் அடைக்கலம் இல்லை. சம்சார பாவனை. இந்த உலகத்தில் உயிரானது பிறப்பு இறப்பு மீண்டும் மீண்டும் வீழ்ந்து கொண்டே இருக்கின்றனர். ஏகபத்திய பாவனை. உயிரானது தான் செய்த தீய வினைகளை தானே அனு அனுபவிக்கிறது. அந்நித்திய பாவனை. வீடு, செல்வம், மனைவி, மக்கள், உடல் போன்றவற்றை தானாய் பிரிந்து தோன்றுகிறது. அசுசி பாவனை. உடல் அசுத்தமானது. ரத்தம், மாமிசம், எலும்பு முதலியான சுகம் துராற்றம் மிகுந்த ஆசைவற்றை இதுக்கு மேலே உள்ள ஆசை. நன்றி, வணக்கம். ஜெயந்திரா. அனைவருக்கும் சமய தர்சனம். என் பெயர் ஆதித்யன். நான் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். அசர்வ பாவனை மனம் வசனம் வசனம் காயம் உடல் இவற்றை ஏற்படும் அதிர்வுகளை கர்மம் அசிரமணம் நிகழ்கிறது. அசர்வ சம்பவர பாவனை கர்மம் கர்மங்களின் வருவை வருகையை வருகையை வினைவூட்டும் சிந்தனை செய்தல் வேண்டும். நிச்சர நிச்சர பாவனை வினைகள் மொத்தமாக மட்டும் வினைகள் மொத்தமாக கசாயம் கசாயம் ஆதல் அழிதல் அவ்வாறு சிந்தனை செய்ய வேண்டும். யோக பாவனை இந்த உயிர்களில் முதலாக பதார்த்தங்களில் உள்ளது. லோ லோ போகதுஷ்ய பாவ போகதுஷ்ய பாவனை மனிதர்களை பிறப்பில் இருந்து சாதகத்தன்மை மும்மணியால் பெறுதல் சிந்தனையே வேண்டும். தர்ம பாவனை உத்தமமான சிறந்த சுகத்தில் தருவது தர்ம எனப்படும். நன்றி. ஜெய் ஜினேந்திரா.
பன்னிரு சிந்தனைகள் பற்றி சொன்னாங்க. அடுத்ததாக வில்லுப்பாட்டு.
ஹலோ ஹலோ, அனைவருக்கும் செம்மை தரிசனம். சாஸ்திரிஜி சுரேஷ் சாஸ்திரி, வசந்த் சாஸ்திரி அனைவரும் மேடையில் அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பிரபு சாஸ்திரி அண்ட் ராஜேஷ் சாஸ்திரி அவர்கள் மேடையில் அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நன்றி. வில்லுப்பாட்டு வாங்கப்பா, வாங்கப்பா. ஏபிசிடி சீர் சீர் வாங்க.
ஹலோ ஹலோ, எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருந்தா நிகழ்ச்சி நல்லா ரசிக்கலாம். பொன்னூர்னா என்ன விசேஷங்க சொல்லுங்க யாராவது? பொன்னூர் என்ன விசேஷம்? பொன்னூர் பொன்னூர் மலையெல்லாம் என்ன உடனே ஞாபகத்துக்கு வருவது? ஆ ஆ வெரி குட். குந்த குந்தர் அவரை பத்தி தான் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நம்ம இப்ப வில்லுப்பாட்டு மூலமா நடத்தி காட்ட இருக்கிறோம். மிக மிகவும் எல்லாரும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இது. நம்மளோட சமண பார பாரம்பரியம் மகாவீரர் காலத்துக்கு அப்புறம் எப்படி வந்தது, இது வரைக்கும் எப்படி வந்திருக்கு என்பதை நீங்க அழகாக தெரிஞ்சுக்கலாம். அதனால கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் இது உறுதுணையாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு தொடங்குகின்றோம். முதலில் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஆரம்பிக்கும் போது இறைவணக்கம் பாடுவது வழக்கம். அந்த வகையில் இறைவணக்கம். அறமுறைத்தார் பேரவையில் அவரே அருகர், அனைத்துயிரின் விடுதலைக்கும் அவரே முதல்வர். அறமுறைத்தார் பேரவையில் அவரே அருகர், அனைத்துயிரும் விடுதலைக்கும் அவரே முதல்வர். அறுத்தெறிந்தார் என் வினைகள் அவரே தீர்த்தர், அருந்தவத்தின் ஆற்றலுக்கும் அவரே சான்று. அறவமுதை பல சுவைக்க அளித்தார் ஆசான், அதன் விளக்கம் விரித்துரைத்தார் உபாத்தியாயர். அருந்துவரை அருந்துறவை மேற்கொண்டார் தூயோர் முனிவர். ஐவரான பெருமரைவருக்கும் வணக்கம். ஐவரான பெருமர் அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் சமய தரிசனம்.
சமயக் தரிசனம். நாம இங்க தற்போது நடந்து கொண்டிருக்கும் விழா தொடர்பாகவே, அதாவது குந்தகுந்தரின் வாழ்க்கை வரலாற்றை வில்லுப்பாட்டு மூலமாக நடத்தி காட்ட இருக்கின்றோம்.
அப்படியான ரொம்ப சந்தோஷம். கூடவே குந்த குந்தர் படைத்த நூல்களை பற்றியும் அறிந்து கொள்ள முடியும் அல்லவா?
ஆமா, சந்தேகமே இல்லப்பா.
திருமிகு ஜம்புகுமார் சாஸ்திரியார் அவர்கள் எழுதிய குந்தகுந்த வரலாறு என்ற நூலின் கருத்துக்களோடும் அதை ஒட்டி எழுதப்பட்ட கல்லைகளை செம்மல் அப்பாண்டராசனார் எழுதிய குந்தகுந்தர் காவியத்தின் பாடல்களோடும் இன்று நடந்து கொண்டிருக்கும் ஜென்மாபிஷேக வைபவத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
இந்த வில்லுப்பாட்டிற்கு இசை மற்றும் ராகத்திற்கு முக்கியத்துவம் தராமல் கருத்துக்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு தொடங்குகிறோம்.
சரிங்கண்ணே, ஆரம்பிங்கண்ணே.
எத்தனை சான்றோர் உள்ளனரோ உலகில் அத்தனை பேருக்கோ நல்வணக்கம்.
அத்தனை பேருக்கும் நல்வணக்கம்.
அத்தனை பேருக்கும் நல் வணக்கம்.
எத்தனை சான்றோர் உள்ளனரோ உலகில் அத்தனை பேருக்கோ நல்வணக்கம்.
நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாடி வழக்கமா சொல்ற வில்லுப்பாட்டுகள் ஒரு பாட்டு பாடுங்களேன்.
கன்னடத்தோம் என்று சொல்லி
தந்தனத்தோம் என்று சொல்லியே வெளியினில் பாட.
ஆமா, வீணினில் பாட
ஆமா, வில்லினில் பாட
ஆமா வந்தருள் வகினவாணியே.
வந்தருள்வாய் வீணாவாணியே.
வந்தருள்வாய் வாணியே.
தான தண்டத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு.
தாளத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு.
காணதண்டத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு.
தான தண்டத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு.
காணதண்டத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு.
சந்தங்களும் தாளத்தோடு.
வானவம்ப உரிமைத்தக்க தொங்குவியும் மேளத்தோடு.
காணவம்பை உரிமை தக்க தொண்டு மேளத்தோடு.
தக்க குங்குமியும் தாளத்தோடு.
தன்னடத்தோம் என்று சொல்லியே வெளியினில் பாட.
ஆமா, வில்லினில் பாட
ஆமா, வீணினில் பாட
ஆமா வந்தருள் வகினவாணியே.
வந்தருள்வாய் வீணாவாணியே.
வந்தருள்வாய் வாணியே. அண்ணே, கடையை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி இந்த ஊரை பற்றி கொஞ்சம் பாடுங்கண்ணே. அப்பதான் இந்த ஊரின் பெருமை நன்கு விளங்கும்.
நிச்சயமா சரியா சொன்னீங்க. ஊரு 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 பொன்னூர் என்றே பேரு.
பொண்ணு.